இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, Tenneco clean air India private limited நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் என்ன ப்ராடக்ட்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, காருடைய எக்ஸாஸ்ட் சிஸ்டம், அது மட்டும் இல்லாமல் சைலன்சர் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்துக்கு இப்போதைக்கு இம்மிடியேட் ஜாயினர் தான் தேவைப்படுது அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பு என்ன டிபார்ட்மெண்ட்ல இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி, மெயின்டெனன்ஸ், அசம்பிளி மற்றும் ரோபோட்டிக்ஸ் வெல்டிங்கில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான டேக் ஹோம் சேலரி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 15,136 ரூபா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீயாக டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் சில இடங்களுக்கு இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்திலிருந்து பூந்தமல்லி, காஞ்சிபுரம், ஊரப்பாக்கம் மற்றும் சைதாப்பேட் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு. இந்த நிறுவனத்தில் வேகன்சிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கு அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.